போதும் போதும்.
ஆ
உன்னோட என்னதான் சொல்லுவாங்க, கடமை உணர்ச்சிக்கு அளவே இல்லை.
கடமை உணர்ச்சி அளவே இல்லை.
Hi guys, welcome to V I P சமையல். நம்ம இன்னைக்கு என்ன பண்ண போறோம்னா சிக்கன் பாப்கார்ன் பண்ண போறோம். போன வாரம் ஒரு வீடியோ பண்ணோம்,
ஆ அது அமுக்காத காலு அடிபட்டுக்கிட்டு.
கேஎஃப்சி கேஎஃப்சி சிக்கன் ஒரு வீடியோ பண்ணோம்.
கேஜிஎஃப் சிக்கனு அவன்தான்.
கே சரி கேஜி கேஜிஎஃப் சிக்கன் ஒரு வீடியோ பண்ணோமா, அது ஆ அருமையா வந்துச்சு.
அருமையா வரல, அருமையா வந்துச்சு.
என்ன கலர் வரல, எனக்கே ஒரு கன்றாவே ஆயிடுச்சு அதை பார்த்த உடனே. அந்த மாதிரி சரி விடு, இந்த வாட்டியாவது கரெக்டா செய்யறோம், பீட் பண்ணி வச்சுக்கலாம். ஓகேவா? நம்ம வீடியோக்கு முட்டை வேணும்.
ஓகே, எதுல கலக்க போறேன்?
ஏன்னா ஒருத்தர் இங்க எவ்வளோ கஷ்டப்படுறோமா, இவர் தர்பூசணி ஜூஸ் குடிச்சுன்னு வருவாராம். நம்மளாம் எதுக்குடா வீடியோல இருக்கணும்? டேய் நம்ம எதுக்குடா உழைக்கணும் அந்த சேனலுக்காக?
உழைச்சி என்ன பண்றோம்? ஒரு வியூஸ் போல, எதுவுமே போல,
தெரியலையா?
வேண்டாம்.
சும்மா வீடியோ கண்டென்ட் தான் எடுத்து போட்டுக்கிறோம்.
விஐபி நாளைய சரித்திரம் நாங்க,
டேய் விஐபி இந்த பாரு,
எனக்கு தெரிஞ்சு
சரித்திரங்க
விஐபி படம் பாத்துக்கிறியா?
பாத்துக்கிறியா? ஒண்ணுமே இல்லாம தான் வந்திருப்பாங்க.
பாத்துக்கிறியா? லாஸ்ட் அரை மணி நேரத்துல தான் படத்துல அவன் பெரிய ஆள் ஆவான். அந்த மாதிரி லாஸ்ட் ஒரு ஒரு இயர்ல நம்ம பணக்காரன்.
ஆமா, நீ அதுக்கு முன்னாடி கத்தி வாரம்
ஆ ஓகே ஓகே ஓகே. ஃபர்ஸ்ட் வந்து முட்டை வச்சு பீட் பண்ணிடலாம்.
மூஞ்சி பாரு. அது என்ன இது கொஞ்சம் எதுல போட்டேன்?
நம்ம என்ட்ரன்ஸ்ல மெதுவா இருக்கும். லாஸ்ட் லாங் என்ட்ரன்ஸ் ஆசை வாங்கிட்டோம்.
ஓகேவா? ம் மைக் ஆன் பண்ணி சரியா இல்லையா? முட்டை டிஸ்போஸ் பண்ணு.
பண்ணி வச்சுக்கிறேன், நான் போயிட்டு வரேன்.
மைக்ல சார்ஜிக்குதா?
ஓகேவா?
அருமையா இருக்கும். அது வந்து கரெக்டாக வண்டி எடுத்து போட்டேன்.
எத்தனை போய் எங்கள் அப்பா வந்துக்கிறாரு.
காமெடி மண்டைக்குள்ள ஓடுது, ஆனா வாயில வர மாட்டேங்குது.
எங்கிறேன்
சம்திங் will happen.
எல்லாத்தையும் டிஸ்போசல் பண்ணிக்கோ.
Hey man.
ஓகேவா? Vijay close.
ஆ
இப்போ வந்து முட்டையை நல்லா பீட் பண்ணி எடுத்துக்க போகிறோம்.
ம்.
ஒன்னத்தான் நினைக்கையில ராத்திரி தூக்கமில்ல, கண்ணு ரெண்டும் கலங்குதடி, உறவுக்கு கை கொடுடி.
ஆமா, அவங்களுக்கு ஒருத்தன் வருவாங்க பண்ணி விட செய்யறதுக்கு. ஒண்ணு ரெண்டு, ஓகேவா?
ஒன்னத்தான் நினைக்கையில
பெப்பர்
பெப்பர். இப்போ வந்து பாத்தீங்கன்னா நம்ம முட்டைக்கு பெப்பர் போட போறோம்.
முட்டிக்கு பெப்பர் போடுறோமா?
ஃபஸ்ட்டு வந்து முட்டை கறியோட கறி டிப்பிங்க்கு முட்டை வந்து மூணு முட்டை வந்து ஒரு கிலோவுக்கு மூணு முட்டை எடுத்துருக்கோம். ஆக்சுவலாக அது பத்துமா பத்தாதான்னு தெரியல. ஃபர்ஸ்ட் டைம் செய்ய போகிறோம், அதனால மூணு முட்டை தான் வாங்கியிருக்கோம் கடையில். இந்த கடையில் மூணு முட்டை தான் இருந்தது. அப்புறம் லைட்டாக பிஞ்ச் ஆஃப் சால்ட் போட்டிருக்கோம்.
ஓகே இப்போ
பெப்பர் போட போகிறோம் நெக்ஸ்ட்.
ராத்திரி தூக்கமில்ல, கண்ணு ரெண்டும் கலங்குதடி, உறவுக்கு கை கொடுடி. தினசரி ராத்திரியில் சில மணி நேரம், தினசரி ராத்திரியில் சில மணி நேரம் தூங்கும் போது கனவோடு வந்தாயம்மா, தூங்கும் போது.
ஹரே ரமண கோவிந்தா கோபாலா ரமண கோவிந்தா கோபாலா ரமண கோவிந்தா கோவிந்தா ரமண கோ
இதோட வீடியோ இதோட வீடியோ க்ளோஸ். நாங்கள் கிளம்புறோம். பாய், சி நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன் நான்.
டேய் பண்றா, சும்மா டைம் பாஸ் ஆகுது.
உடாங்க.
போடா, டைம் பாஸ் ஆகல, ஏதோ பண்ண பண்றா.
சும்மா அங்க ரமணா கோவிந்தா போறது வாங்க. டக்கு டக்குன்னு என்ன பண்ணு, இதுல பெப்பரை போட்டுக்கோ, உப்பு தேவையான அளவு போட்டுக்கோ, நல்லா மிக்ஸ் பண்ணி வை.
ம் இத சொல்றீங்களே தவிர எவ்வளவு போடணும்னு சொல்லுங்கடா.
நான் அதெல்லாம் எங்க
தேவையான அளவு தேவையான அளவுன்னு எனக்கு எவ்வளவு தெரியலடா. அள்ளி அள்ளி போட்டு தொலைஞ்சிட போறேன்டா.
நீ போடு, நான் சொல்றேன் போயிடுறப்போ. ஓகே, நெக்ஸ்ட் வந்து நம்ம எண்ணெய் ஊத்திக்கலாம். எடு எண்ணெய் எடு.
ஒரு வேலையா கொடுங்கடா.
ஓகே ஓகே, எண்ணெய்.
பெப்பர் போட்டுக்கலாம், உப்பு சேர்த்துக்கலாம்.
சுத்தமான செக்கு அன்ன எண்ணெய்.
எண்ணெய் காயத்துக்குள்ள நம்ம இங்க மேக்னேட் பண்ணிடணும்.
ஆமா, மேரினேட் பண்ண சிக்.
இரும்பல் ஆயிடுச்சுடா.
இங்கே இங்கே இரும்பு, இதுலயே கை வை, இதுலயே நம்ம சாப்பிடணும். தான் பாடுறாங்க அப்பா. ஒண்ணு
விஐபி சுத்தமான கைகள் நாங்க, சுகாதாரமானவங்க நாங்க, விஐபி போதுமா?
க்ளோஸ் கம்பெனி வந்து லோ பட்ஜெட்ல போகுது, இருக்கிறத வச்சு தான் செய்யணும்னு.
ஆ.
எங்க டேய் நீ ஏந்திரா, டேய் இதே வேற யாரும் வாங்கடே ஒன்று இதுக்கப்புறம் இருமுன்னா லோ பட்ஜெட்ல போறதுனால இது மாதிரி வச்சு தான் சமைக்க போறேன் இன்னைக்கு. இது போதும்டா.
கலந்துட்டியா மேன்?
கலந்துட்டியா?
ஆ ரெடிடா, அருமுடா.
கலந்துட்டியா? ரெடியா? நெக்ஸ்ட் பிரெட் கிரம்ஸ். இது வந்து ரொம்பலாம் எதுவும் தேவைப்படாது. வெறும் சிக்கன் சிக்கனு அதில் போட உப்பு, நெக்ஸ்ட் பெப்பர் போட்டு நல்லா மேரினேட் பண்ணி வச்சிருந்தோம்.
ஆமா
நெக்ஸ்ட் ஆயில் வந்து சூடு பண்ணி வச்சிருக்கோம். பிரெட் கிரம்ஸ் வெறும் அந்த ஒயிட் பகுதியை மட்டும் மிக்சியில் போட்டு அரைச்சி ரெடி பண்ணி வச்சிருக்கோம்.
போட்டு மயக்கணுமா? சரதேன் உள்ள போடணுமா? அதையும் முட்டையில போடணுமா?
எதுவும் போட முட்டையில போட்டு அதுக்கப்புறம் இதில் போடணும். இதில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து எண்ணெயில் போடணும்.
அருமையா போடுறேன் பாருங்க. இன்னைக்கு ஒரு புடி
எலும்பு இருக்கக்கூடாதான்னு இன்னும் சின்னதாக வாங்கிட்டு வந்துக்கணும்.
எலும்போட தான் வந்தது.
சின்னதாக வாங்கிட்டு வந்து இது இது சிக்கன் பாப்கார்ன் மாதிரி வருமானு தெரியல. ஃபர்ஸ்ட் எனக்கு கறி வாங்குறதுக்கு ஒருத்தன் அனுப்ப கூட கேமரா பிடிச்சிட்டு இருக்கான், மூஞ்சி காட்ட முடியாது. ஆனா வீடியோ எதனா போட்டோ இருந்தா காமிச்சிடும். அவனை மட்டும் கறி அனுப்ப எங்கன்னா பாத்தீங்கன்னா கூட கறி கடையில தெருப்பு இது தோத்தி தோத்தி அடிங்க அவனை. கறி பிரியாணி வாங்கிட்டு வரானா, குழம்புக்கு வாங்கிட்டு வரான், பாப்கார்னுக்கு வாங்கிட்டு வரானா, குழம்பு கறி மறுபடியும் கறி குழம்பு வைக்கிறதுக்கு வாங்கிட்டு வந்துடான்.
கோயம் கறி
ஐயோ முடியல என்னால.
இது அப்படியே அப்படியே வெட்ட ஒழுங்கா கூட வெட்டல. சூப்பரா இருக்குதான கறி. விஜய், அடுத்த மாசமே உனக்கு கல்யாணம் தான் கன்ஃபார்ம். பொண்ணு பார்த்து வச்சுட்டுக்கிறாங்க.
ஒண்ணுதான் குறை சொல்லு.
மங்கல்யம் தந்து நானே கனவு சொல்லுவேன்.
லைட்டா தண்ணி
கரண்ட் இங்க வேற வச்சுக்கிறானுங்க.
சுவிட்சில் ஊத்திரு, சுவிட்சில் ஊத்திரு. எரிஞ்சு போட்ட மொத்தம் பத்தி தள்ளி வராத.
நாளை எல்லாம் நலம்தான், நம்பு நம்பு சிக்கனே.
போடாரில்
சொல்லி பார்த்தேன்.
சிக்கன் பீஸ் மாதிரி இல்ல, பால்கோவா பீஸ் மாதிரி. சாயந்தரம் ஆனா எனக்கு
chicken lollipop ready, popcorn chicken popcorn ready.
பக்கான். ஏய் chicken பக்கான் பக்கான்.
ஓகேவா?
அப்பா பக்கோடா. என்னடா சூடு.
அவன் தான் சொல்றானா, அவன் பேச்சு கேட்கிற பாரு. நீ
இதே ஒரே நேரத்துல மூணு பொண்ணுகிட்ட மெசேஜ் அடிக்கிற, ஒரு சிக்கன் பக்கான்னு உன்னால வாயில் போட்டு சாப்பிட முடியல.
வெந்திருக்கா? ஓகே.
ஃபுல்லு அந்த எண்ணெயில இருந்து எடுக்கிற மாதிரி இருக்கும்.
எண்ணெயில கை விட்டுதான் எடுக்கணும் நான் உனக்கு. எண்ணெயில இருந்து எடு.
வணக்கம், welcome to V I P சமையல். இன்னைக்கு நம்ம பாத்துக்கிட்டு இருக்கிறது chicken popcorn
popcorn pakoda
அப்படியே சைனீஸ்ல இருந்து பிறந்து வந்துக்கிறானுங்க ரெண்டு பேரும்.
American style. சங்கி வாங்கி சங்கி வாங்கி சிங்கி பாப்பா
சைனீஸ் ஸ்பெல்லிங்கே தெரியாது அவங்களுக்கு. இதுல வேற பெப்புன்னுங்கிறாரு. பெப்புன்னு
சிக்கன் பாப்கார்ன்
சைனீஸ் ஸ்பெல்லிங் சொல்லு.
Chinese
சரத்தை நான் ஓகேவா பாரு.
சைனீஸ்
இன்னும் கொஞ்சம், இன்னும் கொஞ்சம், இன்னும்
சை
சா நீ இசே
சை is Chinese.
Tamil வந்தான்.
சாமரங்காலே
அதான் இதுக்குதான் லாக்கி.
நான் சைனீஸ் ஸ்பெல்லிங் கேட்டா மக்களே கரெக்டா சொல்லிட்டேன். இது ஏன் தப்பு இல்லை. சைனீஸ் தானே ஸ்பெல்லிங் கேட்டேன்.
சைனீஸ் லூஸ்டா
சைனீஸ் ஸ்பெல்லிங் கரெக்டா?
ஆ சைனீஸ் ஸ்பெல்லிங் சைனீஸ்ல சொல்லணும்.
கரெக்ட்.
நான் சொல்லட்டுமா?
தலைவா, நீ அங்க
அது மாதிரி
தலைவா your great.
இருக்கிற தலைவா.
என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்க.
அது
அதாவது நான் சொல்றேன் பாரு, எதுவுமே பிரெயின் யூஸ் பண்ணணும். பிரெயின்
அது உனக்கு இல்லையா?
இல்ல அது சொல்லிக்க மாட்டேன்னா சைனீஸ்க்கா போக பாரு நீ.
சொல்றேன்பா நாங்க.
அது இருக்கிறவன் பேசணும்.
எத்தனை எத்தனை?
நான் ஏன் பேசுற?
நீ இன்னொரு நேப்பன் சார்
ஆ எத்தனை, அவ்வளவுதான்.
பாஸ்.
கே கே போ.
ஒரு வாரத்துல பையனா மாறி பையனா மாறிச்சு.
அடுத்தது நீயா பொண்ணா மாறுற?
நான் போய் முட்டைய போட்டேன். ஆமா, இவன் ஒரு வாரத்துல பொண்ணா மாத்திரேன்னு சொன்னாங்க, அதனால மாறிட்டான்.
நான் ஒரு வாரத்துல பொண்ணா மாறிட்டேன்னு சொன்னாங்க.
ஆ டாக்டரா?
நம்ம
நான் பண்ண அசத்து இவனை
ஓகேவா?
சின்னஞ்சிறு கூட்டுக்குள்ள சொர்க்கம் இருக்கு.
பிச்சு.
அட சின்ன சின்ன அன்பில் தானே ஜீவன் இன்னும் இருக்கு. வட்டாம்பூச்சி கூட்டத்துக்கு வட்டாயதுக்கு.
ஆ அப்படிதான் வந்து நலம் காத்தோட்டம் விட்டுட்டு ஓடு.
கிளம்பு, காத்தோட்டம். கிளம்பு கிளம்பு கிளம்பு, அலி வாங்கடா.
யார் சாமி நீ? இவ்வளவு நேரம் எங்க இருந்த? ம்
ஏய்,
thanks for வாட்சிங். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. பாய். எல்லாரும் பாய் சொல்லுங்கடா.
த்ரீ.
விஐபி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க,
பாய்.
சப்ஸ்கிரைப் பண்ணீங்களா?
வரட்டா.